நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான இரண்டு தலையீத்து மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே பல் போடாத சினை மாடுகள்ங்க. ஒரு 7-8 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி மாடு வாங்கணும் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குங்க. அதனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு HF cross மாடுங்க. கலரு காரி சட்டையில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. மாடு நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லு போடாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் இருக்குதுங்க மாடு. இன்னும் பல்லு 2 பல்லு 4 பல்லு பல்லு சேரும்போது நல்ல பெருங்கூட்டு மாடாக வரும். கறவையும் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல் போடாத தலையீத்து மாடுங்க. வாயில குறைஞ்ச ஒரு 7 டீத் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு கறந்துக்கலாம். சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடும் கூடங்க. குட்டை மூஞ்சில் கிளிக்கொம்பு டைப்பில் இருக்குதுங்க மாடு. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பண்ணால் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகலைங்க. இப்போ தான் மடி எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் இல்லை ஃபுல்லாக மடி வைக்கும். தலையீத்திலே நல்ல ஒரு டீசெண்டான கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் இந்த மாட்டோட கறவை திறன் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க.
குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் 52,500 சொல்லியிருக்காங்க. கருங்காம்பில் தெளிவான மடிசெட்டில் இருக்குதுங்க. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். 10லேருந்து 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை முடிஞ்சளவுக்கு நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ளஸ் HF cross மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் வாட்ட சாட்டமான மாடுங்க. நீரேற்றத்தில் நல்ல எலும்பு கணத்தில் இருக்குதுங்க மாடு. இந்த மாடுமே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல பெருவெட்டாகவும் கறவையும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஈத்து ஆக ஆக அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு போடாத தலையீத்து மாடுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா காமிச்சிருப்பாங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. இந்த மாடுமே இன்னும் கண்ணு போட ஒரு 10லேருந்து 15 நாள் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்குதுங்க. மடி எடுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 10லேருந்து 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி வைக்கும். இந்த மாட்டோட கறவை திறன் தலையீத்தில் ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா தரதாங்க இருக்குது. பல்லு போடாமே நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குதுங்க மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 55,500 சொல்லியிருக்காங்க. சுழி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சு காமிச்சிருப்பாங்க. நீங்கள் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த 55,500 விலையை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ரெண்டு மாடுமே ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு கிடையாதுங்க.
ரெண்டுமே பல் போடாமல் தலையீத்தில் பக்காவான குவாலிட்டியில் இருக்குதுங்க. இந்த இரண்டு மாடுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் விற்பனைக்கு இருக்குங்க. தேவைன்றவங்க காண பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.